Welcome back to my channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நேற்று வந்து ஒரு ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன். அது ஃபுல்லாமே மேக்ஸிமம் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு ஃபுல்லாமே. இன்றைக்கும் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் தான் போட போகிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் காஸ்ட்லியில் பார்த்து கொஞ்சம் போடலான்னு இருக்கிறேன். பஜார் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand four hundred, thousand five hundred, thousand six hundred உள்ளது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். உங்களுக்கு வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் நான் போட்டு தரேன். எல்லாமே சூப்பர் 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 கலெக்ஷன்ஸ் தான் போட போகிறோம். ஃபுல்லாமே கிராண்டு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புது புது மெட்டீரியலில் போட போகிறோம். ஃபுல்லாமே லைன்ஸ் டிசைனில் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைலாம் எல்லாம் போட போகிறோம். வாங்க வீட்டில் போய் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்று நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் குமிஞ்சிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு டிசைனும் போயிட்டு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மறந்துடாமல் நேரில் வந்து எடுத்து பாருங்க. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்துடலாம். இந்த ரம்ஜான் ராணியில் இது ஒரு ஸ்டைல். இது இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் நம்ம நேற்று போட்ட மாதிரி அந்த ஒரு பூனம் அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் கிடையாது. இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு, செம க்யூட்டான ஒரு டிசைன், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பார்டர் ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டாஸ் வந்து டிசைன்ஸ் வந்துடும். இது ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹை கிளாஸாக இருக்கும் டிசைனு. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். வேணுங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இதில் பாருங்க, இப்போ நம்ம போடுற ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் தான் போட்டுட்ருக்கோம். இப்போ பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. எல்லாமே ஒவ்வொரு பீஸ் இருக்குது, நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இது என்ன நீங்கள் பாடியில் பார்க்குறீங்களோ சேம் அதே தான் வரும். பாருங்க, இதுதான் டிசைனு. ஃபுல் டிசைன் வந்துடும் டோட்டலாக. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உட்காருங்கக்கா.
ஆ ஓகே, பாருங்க பாருங்க, தண்ணி மட்டும் கொஞ்சம்.
இந்தா ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி, நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் வந்து நைன் எயிட்டி ஃபைவ் ரேட் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாமே டிசைனர் சாரி. இது நல்லா வாஷபிளுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. எல்லாமே மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் வரும். எல்லாமே எல்லாம் சேம் மெட்டீரியல் வராது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெட்டீரியல் வரும். நான் இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். எல்லாமே நியூ அரைவல்மா, எல்லாமே ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஐட்டம் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பாருங்க, இந்த பிடிச்சிருந்தா இந்த கலர் பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நீங்கள் போட்டுருக்கிறது எல்லாமே. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது ஒன்று பேட்டர்ன் பாருங்கள். எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்மா, சூப்பராக இருக்கும். பார்டர் ஃபுல்லாமே கட் ஒர்க்கோட ரொம்ப ஒரு அழகான டிசைனு. பாருங்க, ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வரும். இந்த கிளிட்டர் இந்த இதெல்லாம் கிடையாது. பாடி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும். ப்ளவுஸு நல்ல அழகான டிசைனர் ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீஸ் எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் செட்டு தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். பாருங்க, இது ஒரு கலரு, இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இதுவும் ரொம்ப அழகான கலரு, டிஃப்ரெண்ட்டான கலரு, எல்லாமே அழகான ஃபுல்லாமே சிவசி ஸ்டோனில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன்னு சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அடுத்த கலர் காமிக்கும் பாருங்கள், ஒரு சட்னி கலரு. டெய்லி அப்டேட் பண்ணும்போது ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு பேட்டர்னில் எடுத்து ஒவ்வொன்று டெய்லியும் காமிச்சிட்றேன். இப்போ இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். டோட்டலாக ஃபுல்லாமே கட் ஒர்க்கில் ஒரு அழகான மெட்டீரியல், மெயின் மெட்டீரியல் ரேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் நம்மள யூஸ் பண்ணுற மாதிரி சாதா பூனம் மெட்டீரியல் கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. இப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். ஃபோன் அடிக்கிறது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங் நல்லா கொடுக்கும் அந்த மெட்டீரியல். இது கெட்டானிக் மெட்டீரியல்பாங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பாடி ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும், கிராண்ட் லுக்கில் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக திருப்பி கிடைக்காது, அந்த அளவுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஒரு ஆள் மாந்துங்கம்மா. இந்த ஒரு கலர் பாருங்க, அதுலேயே பாருங்க டார்க் க்ரீன் இருக்கு. இது பாருங்க, அதுலேயே பாருங்க டார்க் க்ரீன் கலரு சூப்பராக இருக்குது. ஃபுல்லாமே ஹெவி ஒர்க், எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எந்த கலர் வேணுமோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான கலர்ஸ் தான் இங்கே நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இது பாருங்க ஒரு இங்கிலீஷ் கலரு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல் போட்டு விடுங்க. இது பாருங்க, இது ஃபுல்லாமே இங்கிலீஷ் கலரில் வரும். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளதான். இது நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே சேம் ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டிருக்கோமா. எல் போட்டுக்கோங்க, எல் போட்டுக்காம உட்கார வச்சுக்கோ.
மூணு பில்லும் என்கிட்ட கொடுத்தீங்க. அன்னைக்கு வந்து ஜெராக்ஸ் கொடுத்தீங்க.
ஆமாம், இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. மெரூன் கலருக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் வரும். இது நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே டசில்ஸோட வந்துடும்.
அப்படியே மறுபடியும் அந்த ஜெராக்ஸை கொடுத்துட்டீங்க என்கிட்ட.
ஜெஸ்ஸி பீனா போட்டு
இல்லை, இப்போ அன்னைக்கு வந்து அந்த பையன் மூணு
இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப அழகாக இருக்கும் கலரு. ஃபுல்லாமே நகாப்பழ கலர் டிசைன். இது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு, வித்தியாசமான டிசைனு.
மாமா, அது இது சொன்னீங்கல்ல, அது பத்து ஒன்று பாஸ் ஆச்சு.
சீக்கிரம் இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ஒரு அழகான கலர், பர்பிள் கலரு. ஃபுல்லாமே கிளாஸ் ஒர்க்கோட வரும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் டிசைன் வரும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷனு. எந்த கலெக்ஷன் வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு டிசைன் எல்லாமே டோட்டலாக. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் ஒன்று காமிச்சிடறேன் பாருங்க. இது ஃபுல் ஒர்க்கில் உள்ளது. ஒரே நிமிஷம் இருங்க.
இல்லை, இது பத்து ரெண்டுக்கு செக்கு கொடுத்துருக்கீங்க.
இது எப்படி இருக்கு பாருங்க. இது பார்டர் ஃபுல்லாமே ஹெவி ஒர்க் உள்ளது. இது வந்து டூ தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது மாதிரி. இது இது அதே ரேட் தான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ரெயின்போ டிசைனில் வரும். ஃபுல்லாமே வந்து மல்டி கலரில் வரும்.
இப்பதான் ஒரு
நல்ல அழகான ஒரு டிசைன். இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் வரும். அதையும் நான் காமிச்சிடுறேன்.
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டபுள் கலரில் எல்லாமே ஷேடோ பிரிண்ட்டு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. எல்லாமே உங்களுக்கு டைமண்ட் ஒர்க்கோட தான் வரும், எதுவுமே சிம்பிள் வராது. இந்தா இங்கே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு அழகான ஒரு டைமண்ட் ஒர்க்கில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள். ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடில் வரும், நல்லா கிராண்டாக இருக்கும் டிசைனு. இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் நீங்கள் இந்த மெட்டீரியல் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி குறைஞ்சது வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நம்ம ரேட்டில் வந்து இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே டோட்டலாக.
இங்க வாங்க, இங்க வர சொல்லுவாங்க. யாருக்கு? இங்க வாங்க, இங்க வாங்க.
இது ஒரு டைப் பாருங்க, இது சூப்பராக இருக்கும், ரெட்டிஷ் கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
லெஹங்கா.
இந்த இது பாருங்கம்மா, அதிலே வந்து லைட்டு லைட் வெயிட் இதில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இந்த இது ஒரு ஸ்டைல் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும் டிசைன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். லைட் வெயிட்டில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
இந்த ஃபர்ஸ்ட் எந்த பாப்பா என்ன மாதிரி பார்க்கணும்?
இந்த இந்த இது ஒரு கலர் பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் லெஹங்கா முடிச்சிடலாம். லெஹங்கா வந்து எப்படி பட்டு மாதிரியா இல்ல கொஞ்சம் கிராண்டா அந்த மாதிரி?
இது வந்து உள்ள இங்கிலீஷ் கலர் வருமா எல்லாமே டோட்டலாக. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரான ஒரு டிசைன்ஸு, சிம்பிளாக நீட்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான ஒரு மெட்டீரியல் இது எல்லாமே.
காமிங்க, ஜஸ்ட் நான் செக் பண்றேன். நிறைய போட்டு எல்லாம் போயிடுச்சு. காமிங்க. காலையில ஒன்பது மணிக்கு இல்ல, அது போட்டு அஞ்சாறு நிமிஷமே எல்லாம் புக் ஆயாச்சு.
இல்லப்பா, காலையில் நேரமாக தான் வந்தேங்கிற.
இல்ல வந்தீங்க கரெக்ட் இருக்கா, அது நிறைய புக் ஆயிடுச்சு. அது காமிங்க.
நான் இது ஒரு கலர் பாருங்க, இது ஒரு கலரு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலரு. இந்த
ஏழு பச்சை கலர்லாம்.
எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் போட்டு தரோமா. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மல் பூனமோ அந்த மாதிரி ஸ்டைலில் கிடையாது. இது பாருங்க ஃபுல் கிளிட்டர்ஸ் ஒர்க்கு.
பட்டு மாதிரி அந்த மாதிரி பார்க்கணுமா இல்ல
இது பாருங்க, ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க, என்னால் போட முடியல. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே கிளிட்டர்ஸ் ஒர்க்கில் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, கிராண்ட் லுக்கில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி. இது அதே ஆஃபரில் வரும் நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக.
நிக்க சொல்லு கொஞ்சம், நாங்கள் வந்துடுறோம்.
இது ஒரு மெட்டீரியல் பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்கும் டிசைனு, டிஃப்ரெண்ட்டான டிசைன், ஃபுல்லாமே சாப்லி ஒர்க் போட்டிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் டிசைனு. இதில் பாருங்க கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் வரும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன் எல்லாமே டோட்டலாக.
சரினா இந்த மாதிரி ரேட் தான் சரியா
அங்கே பாருங்க, இது ஒரு டிசைன்,
பெரிய ஸ்கூல் போட்டுமா? நான் பெரிய ஸ்கூலுக்கு முன்னாடி இருந்து எடுத்து
இது ஒரு டிசைன், எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன் எல்லாமே டபுள் ஷேடில் தான் வரும். எல்லாமே எல்லாமே நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தர ஆஃபரில். இது ஆஷ் கலரு பாருங்க, ஃபுல் ஆஷ் கலரில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இது பாருங்க, அதுலேயே பாருங்க, இது கிளா இது ஒரு கிளாஸ் ஒர்க், இது ஒரு கிளிட்டர் ஒர்க் இல்லை. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு, பாடி ஃபுல்லாமே கிளிட்டர் ஒர்க்கில் ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
கிராண்டா மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் லெஹங்கா ரோஸ் மேல போயிருக்காங்க மேடம்.
எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன் எல்லாமே எல்லாமே வெறும் உங்களுக்கு ஆஃபரில் நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன்.
எப்படி இருக்கு பாருங்க.
இது பத்து ஒண்ணே பாஸ் ஆயிடுச்சுங்க.
சூப்பரான ஒரு டிசைன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன் இது.
உளறாங்க கிடக்கு. ஒரு நாள் போட்டு வச்சு கொடுத்தாலும் கொடுத்துருப்போம், சொல்ல முடியாது.
ஆமா.
ரெண்டாம் மாசம்னா போன மாசம் அது சொல்ல முடியாது. ஆனால் பத்து ஒன்று நாங்கள் பாஸ் ஆகிருக்குல்ல பத்து ஒன்று நான் பார்த்துக்கலாம்.
இந்த ஒரு கலர் பாருங்க, செம்மையாக இருக்கும் டிசைன்ஸ். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும்.
அம்மா மறுபடியும் இப்பதான் என்கிட்ட பில்லு கொடுத்தா. ஆனா
அதான் கேட்குறேன், பில்லு ஏன் கொடுத்துட்டாலும் தெரியாதான்.
டபுள் கலரு, டிஃப்ரெண்ட்டான கலரு,
அவரு தானே ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஜெராக்ஸ் வரல, ஜெராக்ஸ் அனுப்பிவிடுவாங்க மனைவி.
வித்தியாசமான கலர் காம்பினேஷன் இது.
ஜெராக்ஸ்ல வந்துச்சு, மூணு வந்துச்சு, மூணு கொடுத்து.
அனுப்பிவிடு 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 அனுப்பிவிடு.
இந்தா, இது ஒரு கலர் பாருங்க.
யூகேஎன் என்ன வீணா?
இத்தனை கலர் இருக்குது, அவ்வளோதான். என்னோட ஸ்கிரீன்ஸ் எல்லாமே போட்டு
எவ்வளோமா?
Nine eighty five, nine eighty five.
முடிச்சாச்சு. இனி என்ன சாரீ வேணுமோ கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் நீங்கள் போட்டிருக்கேன். வெறும் நைன் எயிட்டி ஃபைவ் ஆஃபரில் போட்டிருக்கேன்.
எப்படிப்பா எப்படி ஞாபகம் வந்துச்சு?
எது வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு மறுபடியும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அது எப்படி மறக்க முடியும்?
எல்லாமே ஆஃபரில் போட்டாச்சு.
எத்தனை வருஷம்?
சூப்பராக சூப்பர் கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமாக டிசைன் போட்டிருக்கேன்.
முப்பது வருஷம் இருக்குமே.
நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.